ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக இன்னும் 3 நாள் தான் இருக்கு. ஆனா இன்னமும் தணிக்கை குழு சென்சார் சர்டிபிகேட்டை அனுப்பாம இருக்காங்க. அதனால இப்ப படக்குழு நீதிமன்றத்தை போய் நாடலாமா அப்படின்னு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. ஜனநாயகன் திரைப்படத்தை டிசம்பர் 19ஆம் தேதியை தணிக்கை குழுவினர் பார்த்துட்டாங்க. ஆனா படம் பார்த்த பிறகு குழு உறுப்பினர்கள் கூறிய சில மாற்றங்களை மட்டும் தயாரிப்பு நிறுவனம் அதை மாட்டினாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அனுப்பின நிலையிலும் படத்துக்கு இன்னும் சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கல. இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோர்ட்ல கேஸ் போடலாமா அப்படின்ற ஒரு முடிவும் எடுக்க போறாங்க படக்குழு. தளபதி விஜய் படத்துக்கு ஒவ்வொரு படத்துக்கும் இது மாதிரி கடைசியில ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துட்டு இருக்கும். பட் அந்த இஷ்யூலாம் தாண்டி அவ்வளோ தடைகளையும் உடைச்சு நம்ம தளபதியோட படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், வேற லெவல் ரெக்கார்டு அப்படின்னு செம்மையான மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி தரும். இப்போ ஜனநாயகன் படத்துக்கும் அதே போல இஷ்யூவை கிளப்பிட்டு இருக்காங்க. சீக்கிரமே சென்சார் சர்டிபிகேட்டை ரிலீஸ் பண்ணணும். அண்ட் அதுக்கப்புறம் 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு படம் ரிலீஸுக்கு வரைக்கும் எல்லாருமே ரொம்ப பதட்டமாவே இருக்குவாங்க. ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு கண்டிப்பா படக்குழுவினர் தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட பேசிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டு தணிக்கை குழு கிட்ட பேசி சென்சார் சர்டிபிகேட்டை வாங்கணும். படம் ரிலீஸ் ஆக இன்னும் 3 நாள் தான் இருக்கு. ஆனா இன்னும் சென்சார் சர்டிபிகேட் ரிலீஸ் பண்ணல. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.